மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 minute drive. Luxury 2 BHK மற்றும் 3 BHK apartments.
இந்த பிரெக்னண்ட்டாக இருக்கிற லேடிஸுக்கு, இன்னும் நிறைய இரவு கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், உடல் அதிக சூடாகிறவர்கள், அவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணால் வயிற்றுல வாயு முட்டிக்கிட்டு வலி வருங்க. நெஞ்சு வலி என்று அஞ்சு நடுங்கி கொண்டிருந்த அந்த வலியை அது ஒரு நிமிடத்துக்குள்ளே சரி செய்து, வயிற்றுக்குள்ளே வாயு முட்டிக்கொண்டு கேஸ்ட்ரிக் ட்ரபுளில் வயிற்றுல வலி இருக்கிற போது இந்த பூண்டு உதவும். சிலருக்கு ஃப்ளாட்டுலர்னு சொல்லுவாங்க, கேஸ் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு கேஸ் வந்து வயிற்றுல முட்டிக்கிட்டே இருக்கும். அருமையான மருந்து அசஃபோட்டிடா. செரிமான சக்தியை சரியாக இல்லை என்றால் நம்முடைய வேர் பழுதடைந்திருக்கிறதுன்னு அர்த்தம்.
ம்.
மனிதனுக்கு வேர் எது? இப்போ வந்து ஐயா நிறைய பேர்களுக்கு இளம் வயதிலேயே மூட்டு வலி என்கின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரும்.
ம். என்ன காரணம்? ம்.
நம்முடைய உடலுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆற்றல் என்னன்னா, என்ன சேதம் உடலில் வந்தாலும் அந்த சேதத்தை அதை தானே சரி செய்து கொள்ளும்.
ம்.
அதற்கு வேண்டிய ஓய்வையும் அதற்கு வேண்டிய உணவையும் அதற்கு வேண்டிய பயிற்சியும் நாம் கொடுத்தால்.
ம்.
அடுத்து பல பேர் சொல்லுவது என்னென்னா, எனக்கு அஜீரணம் செரிக்க மாட்டேங்குது, இன்னொன்று எனக்கு புளிச்ச ஏப்பம் வருது, புளிச்ச ஏப்பம் வருது.
ம். ஆமாம். புளிச்ச ஏப்பம் வருது.
இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வயிறு கடமுடா கடமுடா கடமுடான்னு எரியுது, வயிற்றுல எரிச்சல் இருக்கிறது, செரிமானம் ஆகலை, வயிறு எரியுது.
ம். ம். ம்.
வயிறு எரியுதுன்னா நான் வயிற்றுச்சல் சொல்லலை, பல பேருக்கு வயிற்றுச்சல் இருக்கு.
ம். அதான் வாய்ப்பு.
இப்போது இவைகளை எல்லாம் சரி செய்வது எப்படி, உணவால் எப்படி சரி செய்து கொள்ளலாம்?
ம்.
இப்போ மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஓமம் என்று ஒன்று இருக்கிறது ஐயா. முறுக்குல எல்லாம் போட்டு செய்வாங்க, அஜ்வான்னு
தெரியும். இல்லை மிளகு ரசம் வச்சு சாப்பிடுவாங்க.
மிளகு ரசம் வந்து அது ஜீரண சக்தியை தூண்டுவதற்கு.
ஆ. ம்.
இப்போ நான் சொல்லுவது எதற்குன்னா ஐயா, கேஸ்ட்ரைட்டிஸ், வயிறு உப்புசம், வயிற்றில் கேஸ் எதுன்னு ப்ளோட்டட் ஸ்டமக்குன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி நேரத்தில் வயிற்றுக்கு எதை எடுத்துக்கொண்டால் அந்த கேஸ்ட்ரைட்டிஸ்லேருந்து வெளியே, வயிறு பொறுமல்னு சொல்லுவாங்க.
ம்.
முறை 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 வயிற்றுக்குள்ளே ஒரு பொறுமல் கடமுட கடமுட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், நமக்கே எரிச்சலாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த வயிற்று பொறுமல் அதை சரி செய்வதற்கு ஓமம் மிகச்சிறந்த மருந்து. எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன் ஐயா. பச்சை ஓமம், ஓமம் கடையில் விற்கிறது, அதை வறுக்க வேணாம், பொறிக்க வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். ஒரு தேக்கரண்டி அளவுக்கு, ஒரு தேக்கரண்டியாக ஒரு ஸ்பூன்
ம். எது ஓமத்தை வாங்கியா?
ஓமம், ஓமத்தை வாங்கி கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி ஒரு
ஆ. ம். ஆனால் ஓம தண்ணியை விற்கிது.
விற்குது, ஒரு 15 நிமிஷம் இதை ஊற வைங்க.
ம்.
ஊற வச்சுட்டு அதை நைஸாக அரைச்சிட்டு தண்ணியில் கலக்கி வடிகட்டி காலையில் குடித்தாயா எத்தனை நூற்றுக்கணக்கான, இன்னும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இதை சொல்லி வயிற்றில் இருக்கிற பொறுமல் சத்தத்தை இல்லாமல் செய்தது சித்தர்கள்.
அடா
ரொம்ப எளிது.
ம் ம்
ஆன்டாசிட் முழுங்கிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் ஆன்டாசிட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆன்டாசிடுக்கே வேலையெல்லாம் பண்ணிவிடியாது.
ம்
வயிற்று பொறுமல். இன்னொன்று, இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸுக்கு, இன்னும் நிறைய இரவு கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், உடல் அதிக சூடாகிறவர்கள், அவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணால் வயிற்றுல வாயு முட்டிக்கிட்டு வலி வரும்.
ம்
அது தொப்புளை சுற்றி கடுமையான வலி இருக்கும். அப்படி இப்படி நகரக்கூட முடியாது, அசைக்கக்கூட முடியாத ஒரு வலி வரும். இன்னும் சிலருக்கு எப்பிகேஸ்ட்ரிக் பெயின்னு சொல்லுவாங்க.
அது என்னது அது?
அந்த நெஞ்சினுடைய கீழே வயிறு துவங்குற இடத்துல இடது பக்கத்தில் இங்கே வரும்.
ம் ம் ம்
அதை பெரும்பாலும் இருதய நோயாக குழப்பிக் கொள்வார்கள். மருத்துவர்கள் கூட அதை பரிசோதித்து பார்த்து ஹார்ட் டிசீஸா இல்லையா என்று கண்டுபிடித்து விடுவோம் என்று நமக்கு அறிவுரை சொல்லுகிற அளவுக்கு அது வலியை கொடுக்கும்.
ம்
அப்போது இதுக்கு என்ன பண்ணுறது? மிகச் சுலபம். பூண்டு இருக்கு இல்லைங்கய்யா, அது நாட்டு பூண்டாக இருக்கட்டும் மலை பூண்டாக இருக்கட்டும், பூண்டை எடுத்து அதை நசுக்கணும்னா அந்த பூண்டு பல்லு பல்லாக கழண்டணும்.
ம் ம் ம்
எடுத்து போட்டு தோலெல்லாம் உரிக்க வேணாயா. இந்த பூண்டை அப்படியே ஒரு வானல் சட்டியிலையோ அல்லது ஒரு மண் பாத்திரத்து மேலேயோ போட்டு அடுப்பில் வைத்து அப்படியே வறுத்தோம்னா மெல்ல அந்த தோல் கருக ஆரம்பிக்கும்.
ம் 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 சரி. ம் ம்
அதுக்குள்ளே உள்ளே இருக்க பூண்டு அருமையாக வந்துடும். இதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்? ஒரு 3லிருந்து 5 நிமிட நேரம் பிடிக்கும்.
ம் ம் அதுக்குள்ளே செஞ்சிடலாம்.
நீங்கள் ஃபார்மசிக்கு போய் மருந்து வாங்கிட்டு வர நேரத்தை கூட ஆகாது. இது அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். அந்த எடுத்து அந்த தோலை நீக்கிட்டியா அந்த பூண்டை மென்று சாப்பிட இனிப்பாக ருசியாக இருக்கும்.
ம் ம்
சாப்பிட்டு அப்படி உள்ளே போன உடனே ஒரு தடவை கேஸ் பிரியும், வயிற்று வலி எங்கே போச்சுன்னு தெரியாது, ஓடி போயிடும்.
ம்
நெஞ்சு வலி என்று அஞ்சு நடுங்கி கொண்டிருந்த அந்த வலியை அது ஒரு நிமிடத்துக்குள்ளே சரி செய்து விடும்.
ம்
அப்போ இது எதுக்கு? வயிற்றுக்குள்ளே வாயு முட்டிக்கொண்டு கேஸ்ட்ரிக் ட்ரபுளில் வயிற்றுலே வலி இருக்கிற போது இந்த பூண்டு உதவும். சிலருக்கு ஃப்ளாட்டுலர்னு சொல்லுவாங்க, கேஸ் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு கேஸ் வந்து வயிற்றுல முட்டிக்கிட்டே இருக்கும்.
ம்
அருமையான மருந்து அசஃபோட்டிடா, பெருங்காயம்.
ம் ம் அது என்னது?
பெருங்காயத்தை அசஃபோட்டிடான்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
அச? ஓ, ஆங்கிலத்திலையா?
ஆங்கிலத்தில் பெருங்காயம். பெருங்காயம் அது சித்தர் பாடெல்லாம் சொன்னோன்னா நீண்டு போயிடும். அதனால் பெருங்காயத்துக்கு எவ்வளவு பெரிய வாயு உபத்திரத்தையும் நீங்குகிற ஆற்றல் உண்டு. என்ன பண்ணுவோம், பெருங்காயத்தில் கட்டி பெருங்காயம்னு நம்ம காலத்தில் நமக்கெல்லாம் தெரியும்.
ம் ம்
இப்போல்லாம் பவுடரெல்லாம் வந்துடுது. அது என்ன பவுடர் இருக்கிறது தயாரித்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த கெட்டி பெருங்காயம் இந்த கீரை இலையை போட்டு அதை மூடி அது பெருங்காயம் டப்பாக்குள்ளே வச்சு வைக்கியா, அதுதான் ஒரிஜினல் பெருங்காயம்.
ம் ம் இல்லை, பெருங்காயத்தை
பெருங்காயம் ஒரு இலை போட்டு மூடி டப்பாக்குள்ளே வச்சு விற்பார்.
சரி. ஓ, அது சித்த மருந்து கடையிலையா?
விற்பனைக்கு வரும், சித்த மருந்து கடை கிடைக்கும்.
சரி.
அது ஒரிஜினல் பெருங்காயம்.
ஓ, அது விலை அதிகமா?
விலை அதிகம் இல்லையா?
ம்
இப்போ வசதி மக்களுக்கு எல்லாத்திலுமே என்ன ஆசைப்படுவாங்க, ரெடி டு யூஸ்.
User friendly, easily portable. இப்போ நீங்கள் கூட என்ன, நம்ம கோரோ எப்படி உலகம் பூரா பிச்சுக்கிட்டு போச்சுன்னா, கபசுர குடிநீர் நிலவேம்பு குடிநீர் செய்யணும்னா செய்ய மாட்டான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், வாதசுர குடிநீர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு சிறப்பாக பண்ண உடனே எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிறோம், இதான் எனக்கு சிறப்புங்கிறான்.
ஆ. ம்.
அதுதான் என் விஷயம். என்னென்னா, பெருங்காயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியம். பெருங்காயத்தை என்ன பண்ணணுங்கய்யா, உடைக்கணும். முதல்ல உடைத்து பட்டாணி அளவு அல்லது மிளகு அளவு துண்டுகளாக உடைக்க வேண்டும்.
ம். ம். ம்.
அப்படி உடைக்கிற போது இன்னும் சிலது இன்னும் சின்ன துண்டுகளாகிடும், இன்னும் சிலது தூளாகி போயிடும். இதை வருத்தம்னா அது பொரியும். பெருங்காயத்தை பொரித்தால் பெருங்காயத்துக்கு சுத்தி. இது ரொம்ப பேருக்கு தெரியாது, அப்படியே போடுவாங்க.
ம்.
பெருங்காயத்தை பொரிக்கணும், வானல்ல இட்டு பொரிச்சோம்னா அது அப்படியே அப்பளம் பொரியிற மாதிரி பொரியும்.
பெருங்காயத்தை. ஓ. ஓ.
இப்போ இதை எப்படி செய்வது? இப்போது சன்னமான தூள் இருக்கிறது, நடுத்தரமான சின்ன சின்ன துண்டு இருக்கிறது, பெரிய துண்டு இருக்கிறது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்தோன்னு வச்சுங்க, சின்ன தூள்லாம் தீஞ்சு போயிடும்.
ஓ! சரி, சரி, சரி.
நடுத்தரமான தூள் பூத்து வருவதுக்குள்ளே பெரிய தூள் ஒன்றும் வெந்திருக்காது. இப்போ என்ன பண்ணணும், மூன்றையும் மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும்.
ம்.
பிரித்து எடுத்து விட்டு முதல்ல இந்த சன்னமாக நைஸாக உடஞ்சிருக்கிற தூளை லேசாக வறுத்து அது பொரிச்சோன்னு எடுத்துக்கணும்.
ம். ம்.
அடுத்து நடுத்தர சைஸில் இருக்கிறத போட்டு லேசாக வறுத்து அது பொரியும்.
ம்.
நம்ம வத்தல் பொரிக்கிறோமில்ல, அதே மாதிரி பொரியும், அதை எடுத்துக்கணும். அடுத்து பெரிதாக இருப்பதை போட்டு வறுத்து எடுத்து, இப்படி மூன்று பிரிவுகளாக ஆக்கி அந்த பிரிவுகளை எடுத்து வறுத்து எடுத்ததை அரைத்து சூரணமாக வைத்துக்கொண்டு ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு அரை தேக்கரண்டி போட்டு அப்படி குடித்தோம்னா போதையா, குடித்த அடுத்த நிமிஷத்துலேயே கேஸ்ட்ரிக் போயிடும்.
ம். ம். ஓ! கடையில் போய் வாங்க தேவையில்ல.
தேவையே இல்லை.
தேவையே இல்ல.
என்னென்னா வீட்டில் இதை எல்லாரும் செய்து வைத்திருக்க வேண்டியா, எல்லா வீட்டிலும் இருக்க வேண்டியதில்லை ஒன்று.
ஆ. ம். ம்.
இன்னொன்று ஐயா சொன்னாங்க பாருங்க பேசும்போது, எனக்கு செரிமான சக்தி குறைவாக இருக்கிறது, அஜீரணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
செரிமான சக்தி சரியாக இல்லை என்றால் நம்முடைய வேர் பழுதடைந்திருக்கிறதுன்னு அர்த்தம்.
ம்.
மனிதனுக்கு வேர் எது?
ம்.
உணவு பாதை தான்.
ம். ம்.
நாம் உண்ணுகிற உணவெல்லாம் மண்ணு தான்.
ஆ. ம்.
மண் மாற்றமடைந்து உணவு என்ற பேரில் தாவரம் தயாரித்து கொடுக்குது.
ம்.
ஆக மண்ணாக தின்னாமல் உணவாக திங்கிறோம். அது உள்ளே போன உடனே நம்ம குடலில் இருக்கிற குடல் வெள்ளைகள், சிறு சிறு குடல் வெள்ளைகள் தாவரத்துக்கு இருக்கிற வேரை போல குடலில் இருக்கிற அந்த வேர் நாம் உண்ண மண்ணாகிய உணவை உறிஞ்சுகிறது. அப்போ உணவை உறிஞ்சி உடலுக்கு கொடுப்பது எது? குடல்.
கூட. ம்.
குடல். அந்த குடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், செரிமான சக்தி நன்றாக இருக்க வேண்டும்னா நன்றாக மென்று உண்டு கூட எனக்கு சரியாக செரிக்கலை அப்படின்னு சொல்வார்களே, ஆனால் அவர்களுக்கு என்று இருக்கிற தயாரிப்பு சுக்கு மிளகு திப்பிலி. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கையா, எல்லாருக்கும் தெரிஞ்ச சுக்கு.
பார்த்து.
இதுக்கு திரிகடுகு என்று பெயர். சுக்கு மிளகு திப்பிலியை போல செரிமான சக்தியை கூட்டுகிற உணவு உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், பசியை தூண்டும், எவ்வளோ உணவு சாப்பிட்டாலும் அதை உடனே செரிக்க வச்சிடும்.
ம்.
அப்போ அது என்ன, அதில் இருக்கிற சுக்கு மிளகு திப்பிலியிலே இருக்கிறது.
ம்.
சுக்கு மிளகு திப்பிலியை பக்குவமாக அரைத்து சூரணம் செய்ய வேண்டும். அந்த முறையும் சொல்கிறேன், தெரிந்து கொள்ளட்டும் மக்கள். சுக்குக்கு சுற்றி தோலை சீவி விட வேண்டும். தோலை சீவி விட்டு லேசாக நெய் தடவி அதை வாணலில் இட்டு வறுத்து பொன்னிறமாக எடுத்துக்கொண்டால் சுக்கு சுத்தியாகி விடுகிறது. மிளகை கையில் நெய்யை தடவிக்கொண்டு மிளகை எடுத்து உராய தேய்த்தால் அந்த மிளகு மேல் சிறிது நெய் பூசிக்கொள்ளும். நெய்யின்னா பசு நெய் பூசிக்கொள்ளும். அதை அப்படி பூசுவதை எடுத்து வறுத்து எடுத்துக்கொண்டால் மிளகு சுத்தி அடைந்து விடுகிறது. சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றையும் சம அளவு சேர்த்து அரைத்து சூரணமாக செய்து வைத்துக்கொண்டு 3 விரலால்.
சூரணம்னா என்ன அர்த்தம்?
சூரணம் என்றால் பவுடர், பொடி.
பவுடர், பவுடர், பொடி.
சித்த மருத்துவத்தில் ஐயா பொடின்னா அரைகுறையாக உடைந்து இருப்பதை பொடின்னு சொல்லுவாங்க. சலித்து வானலில் எடுத்தோம்னா அதை சூரணம்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
அதையே துணியிலே சலித்து எடுத்தால் வஸ்திரகாயம்னு சொல்லுவாங்க.
என்னையா அது?
வஸ்திரம்னா துணி, வஸ்திரகாயம் துணியிலே சலித்து எடுத்து, அதெல்லாம் புரிந்திருந்திருக்கிறார்கள்.
ஆமாம், வஸ்திரம்னா துணி.
ஏதோ ஏனோ தானே என்று சொல்லவில்லை. இப்போ நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அறிவியல் சிந்தனையில் என்ன சொல்கிறோம், எந்த பொருளும் மைக்ரோஃபைண்டாக இருந்தால், நானோகிராமாக இருந்தால் விரைவில் உறிஞ்சப்படுகிறதுன்னு சொல்கிறோம் இல்லை. அதையே சித்தர்கள் அதை வஸ்திரகாயமாக செய்தால் விரைவில் உறிஞ்சும்.
வஸ்திரகாயமா?
வஸ்திரகாயம்னா துணியில் போட்டு சலிச்சு எடுக்கிறது.
ஓ, சரி சரி சரி. அது சலிப்பு வராதையா?
வரையா மிகச் சன்னமாக நம்ம ஃபேஸ் பவுடரை விட நைஸாக வரும். இப்போ அதுக்கெல்லாம் எந்திரங்கள் வந்து விட்டது. இப்போ வந்து பெரிய பெரிய எந்திரங்கள் அந்த மைக்ரோ ஃபைண்டாக அரைத்து எடுக்கிற அல்ட்ரா ஃபைன் பவுடராக வருகிற எந்திரங்கள் வந்திருக்கு. அப்போது செரிமானம் நன்றாக ஆக வேண்டுமானால் சுக்கு, மிளகு, திப்பிலி வேண்டும். வயிறில் வாயு உப்புசம் இருக்கக்கூடாது என்றால் அதற்கு ஓமம் வேண்டும். வயிற்றில் கேஸ் நன்றாக பிரிந்து உபாதை இல்லாமல் இருக்க வேண்டுமானால் பெருங்காயம் வேண்டும். இதை எல்லாத்தையும் வீட்டில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றையும் செய்து சாப்பிட முடியுமா? முடியாது. ஆகையினாலே அதிலே ஒரு ஆய்வு செய்தேன் நான். ஆய்வு செய்து ஒன்றை உருவாக்கினேன். அதற்கு பெயரே நீங்கள் கேட்டால் உங்களுக்கு ஒரு வியப்பும் சிரிப்பும் வரும். அதுக்கு பேர் பிகு.
அப்படின்னா இந்த பிகு பிகும்பாங்களா?
பிகு. நீங்கள்
அதான்
கோரோவை எப்படி பெருமையாக பேசுகிறீங்களா, அது மாதிரி இன்னைக்கு உலகம் முழுக்க பிகுவை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க.
ஆமாம்.
என்ன பிகு? BIGU. B B அது இல்லை, குடல் பிகு பண்ணது இல்லை நம்மகிட்ட.
ஓஹோ, பிகு ரொம்ப பிகு பண்ணுறாம்மாங்களா, அதுவா? ஆ, ஆமாம், பிகு பண்ணுது.
BIGU, B for belching, ஏப்பம், ஏப்பம் வராமல் இருக்கிறது.
ம் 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 சரி.
B, I for indigestion,
ம்
G for gastritis, U for ulcer.
ம்
இந்த 4 உபாதைகளையும் நமக்கு மருத்துவம் பார்ப்பதற்கு உதவுகிற மூலிகைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ரெடி டு யூஸ் And user friendly.
ம்
ஒன்றும் இல்லை, டப்பா அது சிறப்பாக, அது சிறப்பில் ஒரு சிறப்பு, சுகர் ஃப்ரீ சிரப்.
ம்.
அதில் சுகர் கிடையாது, சுகர் கிடையாது, சுகர் ஃப்ரீ இருக்கிறது, சுகர் உள்ளது இருக்கிறது.
அதுதாங்க தான் முக்கியம். அதானே முக்கியம். நீங்கள் கோராவிலையும் சுகர் இல்லாமல் தான் பண்ணியிருக்கீங்க. சுகர் ஃப்ரீ இருக்குது, சுகர் உள்ளதும் இருக்குது.
இந்த சுகர் ஃப்ரீ பண்ணுவது வெரி சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்.
ஓ,
இந்த சுகர் ஃப்ரீயாக பண்ணுவதற்கு காரணம், யாருக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் வரும்? பெரும்பாலும் சின்ன பசங்களுக்கு ஒன்றும் வரும், எதை போட்டாலும் சேர்த்துக்கணும். யாருக்கு வரும் என்று பார்த்தால் ஒரு 35-40 வயதில் இருக்கிறவங்களுக்கு தான் வரும். அந்த 35-40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் mostly diabetes and blood pressure இருக்கும். இன்னைய காலகட்டம், நம்ம காலத்தில் 60 வயசு வரைக்கும் ஒன்றும் இல்லை, இன்னை வரைக்கும் ஒன்றும் இல்லை.
இல்லையா, 60-70 வயசு மேலேயே கேஸ் ட்ரபிள் வருதுயா?
கேஸ் ட்ரபிள் வரும் ஏன்?
70எல்லாம் தாண்டிட்டா ரொம்ப வருதுயா?
ஆமாம், அந்த கேஸ் ட்ரபிளே வராமல் இருப்பதற்கு அந்த பிகுவில் ஆஃப்டர் ஃபுட் ஒரு 15 ml, அதில் மெஷரிங் ஜார் இருக்கிறது, ஒரு 15 ml பிகு.
ம். எங்கே விற்கிறீங்க நீங்கள்?
ஆன்லைனில் போய்
ஆன்லைனா? இது வேறையா?
வெப்சைட்டில் போய் புக் பண்ணாக்காயா வீட்டுக்கே வந்துடும்.
ஆ, பட் நீங்கள் தான் பண்ணுறது, உங்களுக்கு தானே அது?
ஆமாம், என்னுடையது தான்.
ஆ
அப்போது கேஸ்ட்ரைட்டிஸாக இருக்கட்டும், அல்லது வயிற்றில் இருக்கிற எந்த வகையான உபாதையாக இருக்கட்டும், செரிமான குறையாக இருக்கட்டும், என்ன ஆகணும் ஐயா, நான் சொன்ன மாதிரி உணவை மென்று சாப்பிட்டோம்னா ஒரு ஏப்பம் வரும்னு சொன்ன மாதிரி, அதே மாதிரி இந்த பிகுவில் ஒரு 15 ml அப்படி குடித்த உடனே ஒரு நிமிடத்திற்குள்ளே ஒரு சின்ன ஏப்பம் உள்ள வரும்.
ஆ, என்னையா அது?
சாப்பிட்டது காலி. நல்லா ஃபுல்லாக பிரியாணி அடிச்சுட்டு இதை கொஞ்சம் அடித்தோம்னா ஓடி போயிடும்.
ம், நல்லா இருக்கே. ஆ ம்.
போயிடும். என்னய்யா, அந்த அஷ்டச்சூரணம் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்.
அஷ்டசூரணம் நான் சாப்பிட்றேன்.
அதான் ஐயா, அது இதுக்குள்ளே இருக்கே.
அது எப்படியா 3 வேளை சாப்பிட்லாமா அஷ்டசூரணம்?
உணவு உண்ணுகிற போது உணவுக்கு நடுவில் உண்ணுவது பெஸ்ட்டு.
என்னையா அது?
ஆமாய்யா, அப்படியும் சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு முடித்தோன்னே சாப்பிட்றேன் நான். ஆ ம்.
ஆனால் பெஸ்ட் எதுன்னா, இப்போ 4 இட்லி சாப்பிடணும்னு வச்சுங்க, 2 இட்லி சாப்பிட்டு ஒரு மாத்திரையை சாப்பிட்டுட்டு அஷ்டச்சூரணத்தை
ஆனால் நான் வந்து அஷ்டசூரணம் வந்து பொடி மாதிரி தான் வச்சுருக்கேன்.
பொடியாகவும் சாப்பிட்லாம்.
ஆ
கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெந்நீரில் சாப்பிட்டுட்டு அப்புறம் 2 இட்லி சாப்பிட்டோம்னா அதனுடைய எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்.
8 பொருள்கள் அடங்கியது அஷ்டச்சூரணம் ஐயா.
சரி, அஷ்டம். ம் ம்
அஷ்டம்னா 8 இல்லைங்களா, அஷ்டச்சூரணம். அதில் என்ன இருக்கிறது? ஒன்று சுக்கு, மிளகு, திப்பிலி, பெருங்காயம், இந்துப்பு, கருஞ்சீரகம், சீரகம், இதுதான் இருக்கிறது.
ம் ம்
ஆனால் அதை முறையாக செய்து அதை என்ன மாத்திரையாக சாப்பிடலாம், பவுடராக சாப்பிடலாம். நான் என்ன பண்ணேன், வயிற்றில் இருக்கிற எல்லா உபாதைகளுக்கும் ஒரே சொல்யூஷன் பிகு.
ம் ம்.
பிகு கொடுத்துட்டு ஆவாட்டு.
என்ன ஆயா அது? ம்.
எப்படி கோரோ வந்து எப்படி இறைப்பு உணவு பாதையில் எங்கே பிரச்சனை இருந்தாலும், மூக்கில் சளி இருந்தாலும், தும்மல் இருந்தாலும், அல்லது சைனஸ் ட்ரபுளாக இருந்தாலும், ஆஸ்மாட்டிக் ப்ராப்ளமாக இருந்தாலும், இறப்பு இருந்தாலும், சளி அடைச்சி கொண்டிருந்தாலும், எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அது கண்டிக்குதுன்னு நாமே பார்த்தோமில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதே போல் இந்த காம்பினேஷன் சித்தர்கள் தனித்தனியாக சொன்னதையெல்லாம் ஒன்றாக சேர்க்கிற ஒரு சிந்தனையை, முறையை சித்தர்கள் நமக்கு அருளி இருக்கிறார்கள்.
ம்
ஆகையினால் என்னால் அந்த பிகுவை உருவாக்க முடிந்தது. Gastritis we can say permanent good bye.
ம்.
நல்லா இருக்கியா?
சைடு எஃபெக்ட் கிடையாதுயா.
ம்
ஏற்கனவே ஏதோ ஆன்டாசிட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு 2-3 நாளைக்கு அது கூடவே எடுத்துகிட்டு அப்புறம் அதெல்லாம் நின்று போயிடும்.
ம் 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 ம்
சைடு எஃபெக்டே வராது. ஒன்றே எஃபெக்ட் என்ன, எதுக்கு சாப்பிட்றோமோ அந்த எஃபெக்ட் தான் கிடைக்கும். இப்போ வந்து ஐயா நிறைய பேர்களுக்கு இளம் வயதிலேயே மூட்டு வலி என்கின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரும்.
ம் என்ன காரணம்?
ஒன்று, ஒரு 2 விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று மிஸ்யூஸ், இன்னொன்று அப்யூஸ்.
ம்
நம்முடைய இணைப்புகளை மிஸ்யூஸ் பண்ணுவது என்பது தவறாக பயன்படுத்துவது.
ம் எப்படி?
எப்படின்னா, இப்போ கடினமான உழைப்பு சிலர் வந்து நடந்துக்கிட்டே இருக்கான் நிறைய, அப்போ தானாக அங்கே வந்து அந்த இணைப்புகளில் தளர்ச்சி வரத்தான் செய்யும்.
ம் ம்
ஆனால் கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறாங்க, சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டு பொழுதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இடுப்பு வலி வருது, மூட்டு வலி வருது, கழுத்து வலி குறிப்பாக வருகிறது.
ம் ஓஹோ, சரி சரி. ம் ம்
காரணம் என்ன என்றால் அதை சரியாக பயன்படுத்த தவறிவிட்டோம்.
ம்
அப்யூஸ். இப்போ கழுத்து எதுக்கு இருக்குது? அசைவதற்காக இருக்கிறது. அது அப்படியே சிஸ்டத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே ஸ்டேரிங், கழுத்து அசைவற்று போகிறது. முட்டி இயக்கத்திற்கு இருக்கிறது, அது அப்படியே உட்கார்ந்த இடத்துல மடங்கி ஒரே பொசிஷனில் இருக்கிறது. இதை மருத்துவர் என்ன சொல்லுகிறார்? முட்டி தேஞ்சு போச்சு, கழுத்து தேஞ்சு போச்சு.
ஆமாம், தேஞ்சு போச்சு.
அவன் என்ன பண்ணான், வயலில் தலையில் 60 கிலோ 100 கிலோ சுமையை தூக்கி கொண்டு வாய்க்காலை கடந்து தாண்டி ஓடிக்கொண்டிருப்பவனுக்கு மூட்டு வலி வருவதில்லை, கழுத்து வலி வருவதில்லை.
ம் ம் ம்
கம்ப்யூட்டரில் உட்காந்துட்டு மவுஸ் ஆட்டிகிட்டு இருக்கவனுக்கு ஷோல்டர் பெயின் வருது, ரிஸ்ட் பெயின் வருது, கழுத்து வலி வருது, இடுப்பு வலி வருது, முட்டியில் வலி வருதுன்னா எப்படி ஒத்துக்கொள்ள முடியாது? இன்னொன்று ஐயா, இந்த தேய்ந்து போச்சு என்கிற சொல்லி நாம் பயன்படுத்துவது அவ்வளவு நல்லதல்ல.
ஆனால் படித்தவங்களாம் சொல்கிறாங்க, ஐயா தேஞ்சு போச்சு, தேய்மானம் அப்படிங்கிறாங்க.
நமக்கு புரிய வைப்பதற்கு சொல்லப்படுகிற சொல்.
ஓஹோ, சரி.
ஆனால் உடலுடைய தன்மை என்ன, தானே எது உடலில் தேய்ந்தாலும் அதை அது புதுப்பித்துக் கொள்ளும்.
ம்
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க ஐயா. நாம் ஒரு புது செருப்பு வாங்குகிறோம், 1 இன்ச்சு உயரம் இருக்கிறது குதிகால், 6 மாதம் நடக்கிற செருப்பு தேஞ்சு போச்சு.
ம்
காலில் செருப்பே இல்லாத வருஷக்கணக்கில் நடந்துட்டு இருக்கான். அப்போ எத்தனை இன்ச்சு தேஞ்சிருக்கணும் அந்த கால்?
நிச்சயமாக கால் தேஞ்சு போகுமே.
தேயலையே.
ஆ ம்
பகலில் நடக்கிறான், வேலை செய்ய, இரவில் உறங்குகிற போது அந்த தேய்ந்த பகுதியை அந்த உடலே புதுப்பித்து விடுகிறது.
என்னையா அது?
That is the nature of the body.
ம்
நம்முடைய உடலுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆற்றல் என்னென்னா, என்ன சேதம் உடலில் வந்தாலும் அந்த சேதத்தை அது தானே சரி செய்து கொள்ளும்.
ம்
அதற்கு வேண்டிய ஓய்வையும் அதற்கு வேண்டிய உணவையும் அதற்கு வேண்டிய பயிற்சியும் நாம் கொடுத்தால்.
ம் ம்
இப்போது உலகம் முழுக்கையா பெயின் ரிலீஃபுக்கு என்று ஒரு மருந்தை பயன்படுத்துகிறார்கள்.
ம் ம்
என்ன சிஸ்டம்லாம் நான் எதையும் பேச மாட்டேன். ஒரு கெமிக்கல், ஒரு ஃபைண்டிங் என்ன கண்டுபிடித்தார்கள்? டைக்ளோஃபெனைல் சோடியம் என்று ஒரு மருந்தை கண்டுபிடித்தார். அந்த கெமிக்கலை டைக்ளோஃபெனாக் என்று சுருக்கமாக சொல்வார்கள். அதை உள்ளுக்கு கொடுத்தாலும் உடலில் இருக்கிற வலியெல்லாம் போய்விடும். வெளியில் எங்கேனும் வலி இருந்தால் அந்த வலியுள்ள இடத்துல அதை பூசினாலும் அந்த வலி போய்விடும்.
ம்
அந்த வலியை மறக்கடித்து வலியை போக்குகிற ஆற்றல் எதற்கு இருக்கிறது? டைக்ளோஃபெனாக் அல்லது டைக்ளோஃபெனைல் சோடியத்துக்கு இருக்கிறது, சோடியத்துக்கு இருக்கிறது.
ம். ஆ, அதான் சொன்னீங்க அப்போ. ஆ.
அப்போது அது இருக்கும்போது ஏன் நீ இன்னொன்று சொல்லிகிட்டு இருக்கிற கேட்கலாமில்ல?
ம் ம்
இப்போ கூகுளில் போய் பார்க்கட்டும், நான் எதையும் பொய் சொல்ல முடியாது. Being a scientist and being a Siddha knowledgeable person, I should put only the truth.
ம்.
எந்த காரணத்தை கொண்டு மாற்றி பேச முடியாது. நாளைக்கு யார் கேட்டாலும் என்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
மாற்றி பேச, மாற்றி பேசக்கூடாது.
கூடாது,
மாற்றி பேச முடியாது.
முடியாது, முடியாது.
ஆமாம், ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டு உடனே ஏதோ ஒரு சித்தர் பாடல்லேருந்து எடுத்து உங்களுக்கு எதிராக சொல்லுவாங்க.
இது சொன்னீங்களே, வர மாறாது. ஆமாம், அப்போ புரிஞ்சிக்க மாட்டான்.
அவன் புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. ம்.
அதை சரியாக சிந்திப்பதில்லை. கேட்டு உடனே ஒரு மறுப்பு சொல்கிறது.
நான் உடனே பண்ணுறேன்.
அப்போது இந்த டைக்ளோஃபெனாக் சோடியம் என்று நாம் போட்டு கூகுளில் போய் பார்க்கட்டும்.
ம்
அதை எடுத்துக்கொள்வதனால் என்ன நடக்கிறது என்று போடுகிறோம். ஒன்று ARI என்ற ஒரு நோயும் CKD என்ற ஒரு ஆபத்தும் இந்த டைக்ளோஃபெனாக்கிலே வருகிறது என்று சொல்லுகிறான்.
ம் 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 ம்.
அப்படின்னா என்ன? இரண்டும் கிட்னி டிசீசஸ், ரீனல் டிசீஸ்.
எப்படி?
ஒன்று ARI என்பது அக்யூட் ரீனல் இன்ஜுரி, அதுக்கு பேரே acute renal injury.
ம்
Acute renal injury டைக்ளோஃபெனாக்கால் வருகிறது.
ம்.
CKD chronic kidney disease. இன்னைக்கு நிறைய பேர் சிறுநீரக செயலிழப்பினால டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு வேதியியல் தன்மை, ஒரு வேதியியல் பொருளுக்கு காரணமாக இருக்கிற தன்மை எதில் இருக்கிறதுன்னா இந்த டைக்ளோஃபெனாக்கில் இருக்கிறது.
ஓஹோ.
அப்போது நான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், சித்தர்கள் இதுக்கு ஏதாவது வழி சொல்லியிருப்பாங்களா?
ம் ம்
இந்த டைக்ளோஃபெனாக் இல்லாமல் இந்த நம்முடைய கிட்னிக்கு எந்த
ம் ம். டைக்ளோஃபெனாக்னு சொல்கிறீங்களே, அது வந்து தமிழில் என்ன அதுக்கு?
அதற்கு வந்து தமிழ் சொல் இல்லை, ஏன்னா அது ஒரு வேதியியல் சொல்,
இப்போ இது புதுசாக இவங்க வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்சது.
வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, கெமிஸ்ட்ரியில் வரும், கரெக்ட்.
ம், கெமிஸ்ட்ரியில் வரும் இப்போ.
அப்போ அது ஒரு கெமிக்கல்.
ம்
அந்த கெமிக்கலினாலே நமக்கு வலி போகிறது என்பது உண்மை. ஆனால் வலி போவதைப் போலவே மேலே தடவினாலும் உள்ளே சாப்பிட்டாலும் அது காலப்போக்கில் சிறுநீரகத்துக்கு சேதம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பது அறிவியல்.
ம். ஆ, கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் நிறைய அதில் இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்துருப்பாங்க, இது நெஃப்ரோடாக்சிக் அப்படின்னு போட்டே இருப்பாங்க.
ம். சரி. ம் ம் ம்
அப்போது இப்படி இல்லாமல் இன்னைக்கு வலியா பெண்களில் பெரும்பாலோர் வலி வலி, கால் வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, குனிய முடியல, மூட்டு, இந்த கம்ப்ளைண்ட் சொல்லாத பெண்களே கிடையாது, பெண்களே கிடையாது.
ம். <laughs> பெண்ணு இல்லை, பெண்ணு இல்லை. அது இந்த காஃப் மசில்ஸ் வலிக்குதுங்கிறாங்க.
ஆண்கள் காஃப் மசில்ஸ் வலிக்கிறது இல்லையா?
அது ஏன் யாருன்னே தெரிலையா?
நிற்கிற போது அவங்க நிறைய நேரம் நிற்கிறார்கள்.
நிற்கிற போது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன் மிக முக்கியம். விளையாட்டில் போட்டு வேகத்தில் விளையாடுவான். விளையாட்டு வந்த உடனே உடம்பு பூரா கடுமையான வலி வந்துடும். அதனால் வலியை தாங்க முடியாத அவஸ்தைப்படுவான் ஸ்போர்ட்ஸ்மேன். அதே மாதிரி கடின உழைப்பாளிகள், அவர்களுக்கும் உடல் முழுக்க வலி வரும். வலியை போக்குவதற்கு மது அருந்தி கொண்டிருக்கிறார், தேவையே கிடையாது.
அப்போது இந்த வலியை போக்குவதற்கு என்ன செய்யலாம் என்று ஆராய்ந்த போது ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பினுடைய ஹைபிரிடைசேஷன் பண்ணேன்.
ம்
அது என்னன்னா ஐயா, ஸ்ப்ரே என்று ஒன்று இப்பொழுது வந்து விட்டது. இந்த ஸ்ப்ரேவை அப்படி அடித்தோம்னா புஷ்ன்னு அது வந்து அடிக்கும், ப்ரொப்பல்லண்ட்டு கலந்து. இந்த ப்ரொப்பல்லண்ட்டோடு கலந்து கெமிக்கல்ஸ் தான் மருந்தாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு சித்தர்களுடைய மருந்தையும் அந்த ப்ரொப்பல்லண்ட்டோட கலந்து ஸ்ப்ரேவாக மாற்றிவிட்டோம்.
ம் ம்
அதுக்கு பேரே அத்வா ஸ்ப்ரே.
ம்
அத்வா ஸ்ப்ரேன்னா பெயினை தொலைச்சாச்சுன்னு அர்த்தம். எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு முட்டியில் வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடுமையான வலி இருக்கிறது, முட்டியில் நடக்க முடியல, மஸ்குலர். ஐயா, எலும்பை இயக்குவது தசை தான் ஐயா.
ம்.
இந்த தசைகளில் தான் அந்த வலி வரும்.
ஓ,
அப்போ என்ன பண்ணணும்? அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிட நேரம் தேய்த்து விட வேண்டும். இப்போ கையில் இருக்கிறது போட்டுட்டு ஒரு 2 நிமிட நேரம் தேய்த்து விட வேண்டும். தேய்த்து விட்டால் முழுக்க உள்ளே போயிடும். தேய்த்து முடிப்பதற்குள் வலி ஓடி போய்விடும்.
நெய் அது.
Immediate pain relief.
ம்.
என்னையா? கற்பூர தைலம், புதினா தைலம், ஓம தைலம், நீலகிரி தைலம், மயன தைலம், அதான் யூக்கலிப்டிஸ் ஆயில்.
நீலகிரின்னா? ஓ, அது அப்படி சொல்லுங்கள்.
இதுதான் தமிழில் நீலகிரியில் விளையிறதுனால மயன தைலம், வாதகேசரி மயன தைலம் என்று ஒரு தைலம் இருக்கிறது.
அங்கே நீலகிரியில் அது விளையிறதுனால. ஆ, சரி சரி. ம். என்னன்னா மயானா? ஓ, சரி சரி சரி.
வாதகேசரி தைலம் என்று ஒரு தைலம் இருக்கிறது.
மயானம்னா மயானத்துலையா?
இது மயனம்.
மயனம். ம்.
மயனம் என்றால் தன்மயமாதல், மயனமாதல்.
தன்மை மாதம்.
இது மாதிரியான சித்தர்கள் சொல்லி இருக்கிற பல்வேறு எண்ணெய்களை ஒன்றாக சேர்த்து அதை ஸ்ப்ரேவாக கன்வெர்ட் பண்ண.
ஓ, சரி சரி.
அப்போது நிரந்தரமாகவும் தற்காலிகமாகவும் நிவாரணம் தருவதற்கு வேதியியல் மருந்துக்கு நிகரான, ஆனால் வேதியியல் மருந்தால் வருகிற சேதங்கள் எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லாத.
ம் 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 ம்
இப்போ கழுத்தில் பெயின் இருக்கிறது, கழுத்தை அசைக்க முடியல, அந்த ஸ்ப்ரேவை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தேய்ச்சி விட்டோம்னா வலி போயிடுச்சு.
ம் ம்
அதே மாதிரி முட்டியில், இடுப்பில், முழங்கையில் இந்த மவுஸை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஷோல்டரில்.
ம்
அதற்குரிய யோக பயிற்சிகளையும் தந்திருக்கிறேன் நான். ஆக இது ஒரு புரட்சி என்று நான் சொல்லுவேன். சித்த மருத்துவத்தில் இந்த ஸ்ப்ரேவாக அதை மாற்றி இருப்பது ஒரு புரட்சி.
ம் ம் ம்.
பல ஆண்டுகள் பிடித்தது அந்த ஆய்வை முடிப்பதற்கு. ஆனால் அதனுடைய வெளி வந்து இப்போது 6 மாதங்கள் ஆகின்றன.
இப்போ வந்து வெளியே வந்து எவ்வளோ நாள் ஆகுது? நானே பார்க்கல, என்கிட்டே சொல்லலாம்.
ஆமாம், நிறைய வரவேற்பு, தயாரித்து கொடுக்க முடியாத அளவுக்கு வரவேற்பு கிடைக்கிறது.
ம்
காரணம், மக்களுக்கு தெரியுது இல்லையா, எல்லாம் அந்த அறிவியல் ஞானத்தோடு மக்கள் இருப்பதனால இந்த வேதியியல் பொருள்கள் வந்து சேதத்தை விளைவிக்கிறது, கிட்னி பிரச்சனையாகும், அப்படி இல்லாத ஒரு மருந்து கிடைக்குமா என்று தேடுகிறவர்களுக்கு இன்றைக்கு ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது. உடல் இளைக்க வேண்டும் என்றால் எல்லோருக்கும் தெரிந்த ரகசியம், எல்லோருக்கும் தெரிந்த ரகசியம்.
ம். என்னது?
இவன் இளைக்க ஆசைப்படுவது வயிற்றில் இருக்கிற தொப்பை, பட்டக்ஸில் இருக்கிற கொழுப்பு, இதெல்லாம் இளைக்கணும்னு இவன் மருந்து எடுத்துக்குவான், அல்லது உணவு விரதம் இருப்பான்.
ம் ம்
ஆனால் இளைக்கிறது எது தெரியுங்களா? மூஞ்சி தான் டொக்குன்னு உள்ள போகும். ஒரு 4 நாள் 2 நாள் இருந்தானா பக்கத்தில் இருக்க என்னப்பா உடம்பு சரியில்லையா, ஏன் மூஞ்சி இப்படி இருக்குதுன்னு கேட்பான். இவனுக்கு வெறுத்து போயிடுவான். புரியுதுங்களா? அப்போது இந்த மாற்றம் வரலன்னா எவ்வளோ நாள் வேணாலும் சாப்பிடாம இருக்கலாமே.
ம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.